சூரிய தேவனின் கடும் கதிர்களாலும் அசையாத Hanuman சூரியனை ஒரு பழம் என்று எண்ணி அதை உண்ணப்போகும் அளவிற்கு துணிச்சலுடன் இருந்தார். இதைக் கண்ட இந்திரன் கோபமடைந்து தனது வஜ்ராயுதத்தால் ஹனுமானை தாக்கினான். ஆனால் வஜ்ரத்தாலும் பாதிக்கப்படாத ஹனுமானின் வலிமையை பார்த்து வியந்த இந்திரன் அவருக்கு ஒரு வரம் வழங்கினான். முதல் மோதலில் Hanuman ராவணனை தோற்கடித்தும் அவனை உயிரோடு விடுத்தார். பின்னர் மூன்று உலகங்களின் எடையை விட அதிகமாக கனமான லட்சுமணனின் காஸ்மிக் உடலை Hanuman தூக்கினார். தேவர்களான இந்திரன், யமன் ஆகியோரையும் நசுக்க பயன்படுத்தப்பட்ட கும்பகர்ணனின் தெய்வீக ஈட்டியை Hanuman உடைத்தார். அதை ஒரு கிளை போல உடைந்ததைக் கண்டு கும்பகர்ணனே அச்சமடைந்தான். அதன்பின் Hanuman சஞ்சீவனி மலையை தூக்கி வந்து உயிரிழந்த வானரர்களை மீட்டும் ராமனையும் லட்சுமணனையும் குணப்படுத்தினார். அப்போது Hanuman எழுப்பிய கோபகரமான கர்ஜனை மூன்று உலகங்களையும் அதிர வைத்ததுடன் இந்திரன் போன்ற தேவர்களையும் அச்சுறுத்தியது. லட்சுமணனை மீண்டும் குணப்படுத்த வேண்டிய போது அதே சஞ்சீவனி மலையை Hanuman ஒரு நொடியிலும் குறைவான நேரத்தில் மீண்டும் கொண்டு வந்தார். பூமியெங்கும் இருந்த க்ஷத்திரியர்களை வெல்வதில் Hanuman பகவான் ராமனின் சேனைக்கு உதவினார். நந்தியுடன் ஏற்பட்ட மோதலில் Hanuman அவரை வென்று சிவபெருமானுடனும் போரிட்டு அவரை மகிழ்வித்தார். Hanuman மீண்டும் கருடனையும் சுதர்சன சக்கரத்தையும் வென்றார். மகாபாரதத்தில் அர்ஜுனனின் அகந்தையை Hanuman தகர்த்தார். இறுதியாக பகவான் ராமரால் Hanuman அமரத்துவ வரம் பெற்றார்.